வழக்காடி பார்த்ததில் கருப்பசாமி துருவா எந்த ஒரு கோயில் வழி போயிடுச்சு. கருப்பசாமி இங்கே வந்து உட்கார். உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்.
சரி சாமி.
சுற்றி பார்த்துட்டு வந்ததில் என்னோடய குதிரை உன் வாசலில் தான் நிற்கிது.
சரி சாமி.
அதனால் கொஞ்சம் சரியில்லைப்பா, வீடு சுத்தம் இல்லை, அப்படியே இல்லையா?
சரிங்க சார். சரிங்க. ஆமாம் சார்.
அதனால் கருப்பசாமி இருந்தாலும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், போய் காலில் விழுந்துட்டு வா. என் மகன் வந்து அழுது புலம்பி வந்திருக்கேன். என்னோடய மகன் வந்து சொன்னபடி கேட்க மாட்டீரா?
ஆமாம் சார்.
மக சொன்னபடி கேட்க மாட்டீரா?
சொன்ன
அதனால் இன்னொருத்தரும் கூட love பண்ணிவிட்டு கொஞ்சம் சரியில்லாமல் பேச்சுவார்த்தை ஓடிட்டுருக்கு. அதனால் தகப்பனும் தாயும் சொல் பேச்சை கேட்டு சொன்னபடி கேட்டு கருப்பசாமி உன்னை நல்லபடியாக திருத்தி தகப்பனும் தாயும் சொல்கிற இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தா போதுமா?
போதும் சாமி.
நான் அதே மாதிரி அமைச்சு தரேன், போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. சரிப்பா, வர்ற அமாவாசைக்கு
சரி சார்.
எனக்கு ஒரு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துரு.
சரிங்க சார்.
நீ நினச்சது போல் மூணாவது அமாவாசை வர்றதுக்குள்ளே உன் சொல்படி கேட்க வச்சு எனக்கு நான் பழகின பையன் எனக்கு வேணாம், என்னோடய குடும்பமே போதும் அப்படின்னு சொல்லி என் மகளை மாற்றி உன் சொல்படி கேட்க வச்சா போதுமா?
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க. போதும் சார்.
நான் அதே போல் அமைச்சு தரவா.
வீட்டில் கொஞ்சம் கஷ்டங்களும் இருக்குது சார்.
முதல்ல இப்போ வீடு சுத்தம் இல்லாமல் இருக்குது, இருக்கா இல்லையா?
சரி. ஆமாம் சார்.
நீ சொல்லு, இருக்கா இல்லையா?
ஆமாம் சார். இருக்குது.
அதனால தான் நான் வீட்டை பற்றி நான் சொல்லலை. இருந்தாலும் என் மகன் அழுது புலம்பி வந்திருக்கான். அதனால் என் மகளுக்கு முதல்ல உத்தரவு, வீட்டுக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்து வர்ற அமாவாசை அன்னைக்கு குடும்பத்தில் உள்ள கஷ்டத்தையும் தீர்த்து கொடுத்து என்னோடய மகனும் கரெக்டான வழிக்கு கரெக்டான பாதையில் போகிறானா அப்படிங்கிறது அதுவும் தெரியல, அப்படி தானே?
சரிங்க. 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 சரி. ஆமாம் சார்.
அதனால் குடும்பத்தில் ரெண்டு பேர்த்தையும் சரி பண்ணி கொடுத்து நோய் நொடி இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுப்பேன்.
சரிங்க சார்.
ஆனால் இன்னைக்கு வந்து கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிறதுனால என் மகளுக்கு வந்து சுத்தம் பண்ணி கொடுத்து 3 மாதத்தில் அவளை மாற்றி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதும் இல்லை?
சரிங்க. சரி. போதும் சார்.
3 மாதத்துக்கு அவளுக்கு அதை பற்றி எதுவும் பேசக்கூடாது, சரியா?
சரி சார். சரி சார்.
அந்த பையனை பற்றியும் பேசக்கூடாது, எதை பற்றியும் பேசக்கூடாது.
சரி. சரிங்க சார்.
அவள் வேலை என்னமோ அதை மட்டும் பார்க்க சொல். நீயும் அதை பற்றி கண்டுக்கூடாது.
சரி, காலேஜ் போயிட்டுருக்குறேங்க சாமி.
இப்போதைக்கு எதுவுமே கலைச்சி விட வேண்டாம்.
சரி.
இப்போதைக்கு அதை மட்டும் விட்டுரு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன், சரியா?
சரி. சரிங்க சார்.
துருவா வழக்காடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி, கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் தெக்கலூர் வச்சு. கருப்பசாமி அப்படியாப்பா உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன்னா பார்த்ததில் வேலையிலையும் பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் எதுவும் இல்லை. அதே மாதிரி குடும்பத்திலையும் வாழ்க்கையில் என் மகனுக்கு நல்லபடியாக ஒரு கரை சேர்த்தி விடணும். அப்படி தாண்டா மகனே, நம்மளும் எல்லா பக்கமும் சுற்றி பார்த்து எல்லாம் ஓஞ்சு போயிட்டோம், அதானே? அதனால் கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக என் மகனுக்கு நல்லபடியாக தொலாவி நான் அமைச்சு கொடுக்கணும். நான் அமைச்சு கொடுத்துட்றேன். வர்ற ஆடி அமாவாசை வர வரைக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு கனியில் மாலை கொண்டாந்து போட்டுரு. சரியா? எத்தனை கனியில் கொண்டு வருவேன்? 108 கனியில் எனக்கு கனி மாலை மட்டும் கொண்டாந்து போடு. ஆடி அமாவாசை முடியறதுக்குள்ளே இந்த பையனுக்கு கல்யாணம் நடந்துடுமா அப்படின்னு எதிர்பார்த்தவன் அத்தனை பேர்த்தையும் வாயில் மண்ணை போட்டு அவனுக்கே நீ கொண்டு போய் பத்திரிக்கை கொடுக்குற மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து உனக்கு அந்த இடத்துல பேர் வாங்குற அளவுக்கு கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல, நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துட்றேன். தொழிலையும் இன்னையிலேருந்து நல்ல வருமானத்தை கொடுத்துட்றேன். எந்த வித குழப்பம் இல்லை. அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போயிரு. இது உன்னோட இருப்பிடத்தில் வச்சுக்க. இன்றைக்கி கைப்படாமல் வச்சிரு. இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி கூடவே வந்துடுறேன். இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். கிட்டவா கூடவே வரும்போ கருப்பசாமி மறுபடி pollachi வச்சு. இதில் டிரைவர் யாருப்பா? டிரைவர் நான் சொந்த வண்டி வாங்கணும்.
pollachi நீங்கள்.
இப்போ டிரைவர் வேலை சரியாப்பா? டிரைவர் வேலை சரியா? ஓனர் ஆகணும். யார் ஓனர் ஆகணும் அப்படின்னா போய் காலில் விழுந்துட்டு வா. அதனால் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, இத்தனை நாளாக நம்மளும் ஒருத்தங்கிட்ட அடிமை தொழிலுக்கே நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அப்படி தானே? கடனையும் கட்ட முடியாமல், எனக்கு வாழவும் முடியாமல், எனக்கு நிம்மதி இல்லாமல் குழப்பத்தோடு வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நல்லபடியாக வாழ்க்கையை உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் உனக்கு நல்லபடியாக வாகனம் வாங்கி கொடுக்குறதுக்கு இன்னும் 60 நாளுக்குள்ளே உனக்கு ஆளை நான் காட்டிடுறேன். உனக்கு பணம் உதவி வர்றதுக்கு உண்டான ஏற்பாடும் கருப்பை உருவாக்கி கொடுத்துட்றேன். அதே போல் கருப்பசாமி ஓனருமாக்கி வாழ்க்கையும் நிம்மதியை உனக்கு வாழ வச்சு கொடுத்தா போதுமில்ல, நான் கருப்பசாமி அமைச்சு தருவா.
வீட்டில் கொஞ்சம் மனைவி கொஞ்சம் அடிக்கடி சத்தம் போட்டு.
அதை தப்புன்னு சொன்னேன். வாழ்க்கையிலையும் குழப்பம் இல்லாமல் நிம்மதியாக உன்னை வாழ வச்சிடறேன்னு உனக்கு கேட்காமலே நான் சொல்லியிருக்கேன். அதனால் அங்கே இருக்கிற பிரச்சனை எனக்கு தெரியும் முதல்ல. அதனால தான் தொழிலையும் சரியில்லை, அதனால் குடும்பத்துலேயும் சரியில்லை. அதைத்தான் நானே சொல்லிட்டேனே, உனக்கு நீ சரி பண்ணி கொடுத்துட்றேன்னு நான் கருப்பன் உத்தரவு கொடுத்துட்டேன். அதனால் இன்னையிலேருந்து குழப்பமே பட வேண்டாம். கிட்டவா இதை கொண்டு சாப்பிட்றதுல எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். நீ கொடுத்தா சாப்பிடுவாளா?
சாப்பிடுங்க.
இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். இன்னையிலேருந்து படிப்படியாக வீட்டில் இருக்கிற பிரச்சனையும் முதல் குறைச்சி கொடுத்துட்றேன். இதை கொண்டுட்டு போய் இன்னையிலேருந்து எனக்கு ஓனர் ஆக்கிடணும் கருப்பசாமி அப்படின்னு கொண்டு இருப்பிடத்தில் கைப்படாமல் வச்சிரு. 60 நாளுக்குள்ளே உனக்கு பணம் இப்போ கையில் சுத்தமாக இல்லை இல்லை இல்லை. அதனால் 60 நாளுக்குள்ளே உனக்கு பணத்துக்கு உண்டான ஏற்பாடும் கருப்பை உனக்கு உருவாக்கி கொடுத்து நீ எதிர்பார்த்தது போலயே நான் உனக்கு ஓனர் முன்னை ஆக்கி என் பேர் வண்டியில் வச்சிருவீல்ல, நான் அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. மூணாவது அமாவாசை வர்றதுக்குள்ளே உனக்கு நான் பணத்தை கையில் கொடுத்து வண்டியும் பார்க்க சொல்லி தை 20ஆம் தேதிக்கு மேலே வண்டி எடுத்துடலாம் போ. நான் கருப்பன் கூட வரேன் போ.
கருப்பசாமி வழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி, அப்படியா, சரிப்பா. கருப்பசாமி மறுபடி கோபி வச்சு என்னோட இடத்து பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும் கருப்பசாமி. உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன்னா, முதலாவது குடும்பத்தை பார்த்தா குடும்பம் எல்லாம் அப்படியே தனித்தனியாக போச்சு, அப்படி தானே?
சரிங்க சாமி. சரிங்க. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
இருந்த இருப்பு ஓரளவுக்கு இருந்தான், இருந்து ஒவ்வொன்றா போச்சு, இருந்து இப்போ இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுச்சு.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
அதனால் இருக்கிறதையாவது கொஞ்சம் காப்பாற்றுவோம் அப்படின்னு ஓடி போய் பார்த்ததில் அந்த இடமும் விற்க மாட்டேது, அதுதானே?
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
அதனால் அதுவும் நிம்மதி இல்லாத ஒரு குழப்பமாக ஓடிட்டுருக்குது.
ஆமாங்க.
அதே மாதிரி நோய் நொடியும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ சரியில்லாமல் வந்துட்டுருக்கு.
ஆமாங்க.
அதையும் கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்து, அதே போல் உன்னோட இடத்தையும் சீக்கிரமாக உனக்கு விற்று கொடுத்து, உனக்குள்ள பாகத்தையும் எல்லாம் மாற்றி அமைச்சு விற்று கொடுத்து, பிள்ளைகளை கரை சேர்த்தி விட்டு இருக்கிற காலம் நிம்மதியாக உனக்கு கஞ்சி கொடுத்தா போதுமா?
சரி. சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க. அதே
அதே போல் நான் கருப்பசாமி அமைச்சு தரேன், போய் காலில் விழுந்துட்டு வா. அப்படியா, சரி. அது கேட்கறக்கு ஆள் இல்லை, சொல்கிறதுக்கும் ஆள் இல்லை, அதனால் எப்படி இருந்தாலும் கொடுத்துட்டு போயிடுவா அப்படிங்கிற முடிவில் ஒருத்தன் வந்து தட்டி தட்டி விட்டுட்டு இருக்கிறேன்.
ஆமாங்க சாமி. சரிங்க. சரிங்க.
அது உனக்கு தெரியுமா?
சரியாங்க சாமி.
அதனால் கருப்பசாமி நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் அந்த இடத்துல வச்சிரு, சரியா?
சரிங்க சாமி.
நீ எதிர்பார்த்தது போல்
சரிங்க.
சித்திரை 30 முடியுது, முடிஞ்சு வைகாசி கடைசியாகிறதுக்குள்ளே உனக்கு அந்த இடத்த அங்கே மார்க்கெட் ரேட்டுக்கு உனக்கு கருப்பசாமி விற்று கொடுத்தா போதுமா?
சரிங்க. சரி. சரிங்க. போதுங்க சாமி.
அதே போல் நான் விற்று கொடுத்துட்றேன்.
சரிங்க சாமி.
விற்று கொடுத்ததுக்கப்புறம் கருப்பசாமிக்கு என் வீட்டில் எத்தனையோ நட்டமாச்சு, எத்தனையோ உசுறு சேதமாச்சு.
சரிங்க. சரிங்க சாமி. ஆமாங்க.
அதனால் கருப்பசாமி விற்று கொடுத்ததுக்கப்புறம் வர்ற ஆடி அமாவாசைக்கு எனக்கு கெடா வெட்டி வர்ற மக்களுக்கு அன்னதானம் போட்டுரு, சரியா?
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
இனிமேல் எந்த இடைஞ்சல் இல்லாமல் உன் பிள்ளையை கரை சேர்த்தி உனக்கும் நோய் நொடி இல்லாமல் நான் கருப்பன் கரை சேர்த்தி விட்டுறேன், சரியா?
சரிங்க. சரிங்க சாமி.
கிட்டவா, நான் பலி கேட்க மாட்டேன்.
சரிங்க சாமி.
நீ தனிச்சு ஒருத்தர் இருக்கிற, இருந்தாலும் நான் வந்து கடாய் கேட்கக்கூடாது அப்படின்னு என் சகோதரன் கேட்டேன்.
ஆமாங்க சாமி. சரிங்க சாமி.
இல்லைடா, மறுபடியும் மருத்துவ செலவு வரணும், மறுபடியும் மகளுக்கு கொஞ்சம் தொந்தரவு வர்ற மாதிரி இருக்கிறதுனால அந்த இடத்தையும் விற்று எல்லாத்துக்கும் ஓர்சல் பண்ணிவிட்டு வர்ற ஆடி அமாவாசைக்கு எனக்கு கொண்டாந்து வர்ற மக்களுக்கு அன்னதானம் போட்டால் உன்னோட பேரம்பேத்தியிலேருந்து எல்லாத்தையும் கருப்பசாமி நான் காப்பாற்றி கொடுத்து, நீ இருக்கிற காலங்கள் நோய் நொடி இல்லாமல் நான் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன்.
சரிங்க. சரிங்க சாமி. சரிங்க. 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 சரி. சரி சாமி.
விற்று கொடுத்ததுக்கப்புறம் செஞ்சால் போதும்.
சரிங்க சாமி.
அதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சுக்க.
சரி. சரி.
இப்போ ரெண்டு பக்கம் இருக்க இடம்,
வீட்டடம் இருக்குதுங்க, காடு.
இப்போ நீ எது விற்கிற?
காடுங்க.
சரிப்பா, இதை மட்டும் கொண்டுட்டு போய் கருப்பசாமி எனக்கு நல்ல ரேட்டு மார்க்கெட் ரேட்டுக்கு யாரும் தட்டி விடக்கூடாது, எனக்கு நாளைக்கே விற்றினாலும் சரி நான் உனக்குள்ளதை எடுத்து வச்சிட்றேன் அப்படின்னு என் பேரை சொல்லி நீ அங்கே கொண்டுட்டு போய் கனியை கொண்டுட்டு போய் கீழே மண்ணை தோண்டி உள்ளே வச்சிரு.
சரிங்க. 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 சரிங்க.
சரியா?
சரிங்க சார்.
நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி பழைய ஆளுக்கு எல்லாமே உனக்கு கூப்பிடுவேன் இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்புறம்.
சரிங்க சார்.
ஆக மொத்தம் சித்திரை 30 முடியறதுக்குள்ளே அதை வித்துடலாம். யார் யாருக்கு கொடுக்கணுமோ கொடுத்து ஓர்சல் பண்ணிவிட்டு நிம்மதியாக இருக்கிற அளவுக்கு நான் கருப்பை உருவாக்கி கொடுத்துறேன். இன்னையிலேருந்து நோய் நொடியும் வராது. சரியா? இதைய பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரும்.
சரிங்க.
இதைய பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரும். நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நான் துணை இருக்கிறப்போ
சரிங்க சார்.
என்னை எப்போ பார்க்க முடியுமோ அந்த டைமுக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரிங்க சார்.
உனக்கு வந்து டைம் இன்னைக்கு வா நாளைக்கு வா நான் சொல்லலை.
சரிங்க சார்.
உனக்கு எப்போ தோணுதோ கருப்பசாமியை பார்க்கும்போது என்கிட்ட வந்து கனி வாங்கிட்டு போயிரு.
சரிங்க வரேங்க சார்.